Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்தமான இந்த ஆராதனை வேளையிலும் கர்த்தருடைய நாமத்தை தெய்வ பிள்ளைகளாக எங்களோடு கூட சேர்த்து மகிமைப்படுத்த ஆண்டவர் கொடுத்த மட்டற்ற கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லி நாம் இருந்த வண்ணமாக நாம் எல்லாரும் ஜெபிப்போமாக. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே, ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயிரம் பேரில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே, ஆயிரம் பேரில் சிறந்தோ ஆண்டவர் இயேசு நீரே. விடிவெள்ளியே எங்கள் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. விடிவெள்ளியே எங்கள் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே, என் ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தன் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தன் நீரே.
ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல பிதாவே, எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஆராதனை கூடுகையில் நம்முடைய நாமத்தை ஆண்டவரே சபையாக சேர்ந்து உமது நாமத்தை ஒரு முறை கூட மகிமைப்படுத்த கர்த்தர் பாராட்டுகிற நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய நாமம் மாத்திரம் இந்த மகிமைப்படுவதாக. எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உம்முடைய கிருபை நிமித்தமும் உம்முடைய சத்தியத்து நிமித்தமும் உமது நாமத்திற்கே நீர் மகிமை வர பண்ணும்படியா உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. கடந்து வந்த எல்லா தெய்வ மக்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் அற்புதமாய் நீர் ஆண்டவரே அப்பா நீர் வழி நடத்தி இம்மட்டுமாய் கர்த்தர் நடத்தி வந்தீர், எமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். வார்த்தையின் மூலமான ஒரு சந்தோஷமும் விடுதலையும் தேவ சமாதானமும் ஒவ்வொரு உள்ளங்களை நிரப்பட்டும் ஆண்டவரே. தேவ கிருபைக்குள் ஆளண்டவரை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தேவனுடைய பாதத்திலே கூடி வந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து தேவனுடைய கிருபை நாம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த நாட்களே கர்த்தர் இம்மட்டும் ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லி தொடர்ந்து இந்த ஆராதனை மூலமான ஒரு தெய்வீக சமாதானத்தையும் விடுதலையும் நாம் அதிகம் அதிகமாய் பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக ஸ்தோத்திரம், ஆமேன், ஹல்லேலூயா, ஆமேன். பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் ஆண்டவர் இயேசுதாமே நாம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இந்த நாட்களிலும் கூட ஸ்தோத்திரம் நாம் தியானத்திற்கென்று ஆமே ஸ்தோத்திரம் எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வேத பாகம் ஸ்தோத்திரம் ஆராதனையினால் உண்டாகும் விடுதலை ஸ்தோத்திரம், ஆமேன். தேவ பிள்ளைகள் தேவனை ஆமேன் உண்மையாய் ஆராதிப்பதனால ஆமேன் அவர் மூலமாய் ஸ்தோத்திரம் நமக்கு கிடைக்கிற விடுதலை ஸ்தோத்திரம் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஸ்தோத்திரம் ஆராதிக்காதபடி ஸ்தோத்திரம் தேவனுக்கு ஆராதனை செய்யாதபடிக்கு ஸ்தோத்திரம் தேவனை விட்டு தூரம் போகிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவரை ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஸ்தோத்திரம் அவர்கள் எந்த கோத்திரத்தார், எந்த பாஷைக்காரராய் ஸ்தோத்திரம் எந்த ஜாதி ஜனமாய் காணப்பட்டாலும் ஹல்லேலூயா கர்த்தருடைய ஜனமாகிய அவருடைய பிள்ளைகள் ஸ்தோத்திரம் ஒருமித்து ஆமென் தேவனை ஆராதிக்கிற இடத்துல ஸ்தோத்திரம் ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
ஸ்தோத்திரமாகவே ஆராதனை என்பது மிகவும் முக்கியமானது. ஆராதிக்கிற பிள்ளைகள் ஸ்தோத்திரம் தேவனுடைய மகத்துவங்களை காண்கிறார்கள். ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆராதிக்க ஆராதிக்க ஆமென் சந்தோஷம், சமாதானம், ஆண்டு கொடுக்கிறதான மெய்யான விடுதலையை தேவ ஜனங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கும் தேவனை ஆராதிப்பதனால ஒரு விடுதலை அவர் தரப்போகிறார். ஸ்தோத்திரம். ஆராதிக்கிற பிள்ளைகள் தேவனுடைய விடுதலையை காண்கிறார்கள். அவர் மூலமாய் கிடைக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, தெய்வீக ஆமென் பாதுகாப்பை தேவ ஜனங்கள் பெற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். தேவ ஜனங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் கர்த்தருடைய ஊழியங்களுக்காக பிரிக்கப்படுகிற ஒரு நேரம் வந்தபோது ஸ்தோத்திரம் ஆமென் தேவனுடைய பிள்ளைகள் அப்போஸ்தலர்கள் கூடி ஜெபிக்க ஆமென் ஸ்தோத்திரம் தங்களை ஆயத்தப்படுத்தினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்துடைய ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கிற நேரத்திலே ஸ்தோத்திரம் ஆமென் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அங்கே அருமையான தேவனுடைய பிள்ளைகள் சவுலும் பர்னபாவும் ஸ்தோத்திரம் ஆராதனையிலே ஸ்தோத்திரம் ஆமென் ஆராதித்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்கள் ஆராதித்து உபவசித்து ஜெபித்து கொண்டிருக்கிற வேளையிலே ஆமென் பரிசுத்த ஆவியானவர் அங்கே திருவுளம் பற்றுகிறார். ஹல்லேலூயா. பவுலை ஆமே ஸ்தோத்திரம் பவுல் மூலமாய் ஆமே ஸ்தோத்திரம் ஆமே பர்னபா மூலமாய் ஸ்தோத்திரம் தேவன் பேசுகிற வார்த்தையை நாம் பார்க்கும்போது ஸ்தோத்திரம் அங்கே தேவனுடைய பிள்ளைகளை ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கும்படியான ஒரு ஸ்தோத்திரம் ஒரு தேவ திட்டம் அங்கே வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று கர்த்தருடைய பிள்ளைகளை ஆமென் பிரித்தெடுக்கிற ஒரு நல்ல நேரம் ஆராதனை நேரம். ஆமென். உபவசித்தவர்கள் ஆராதனை செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருந்த போது கர்த்தருடைய ஆமென் ஆவியானவர் அந்த இடத்திலே பேசுகிறார். ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று தம்முடைய பிள்ளைகளை பிரித்தெடுக்கிறதான ஒரு வேளையை ஆமென் நாம் அங்கு பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம் ஆமென் நாமும் கூட ஆராதனைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் போது ஆராதனையை ஸ்தோத்திரம் ஆமென் தேவ சமூகத்திலே நாம் உண்மையாய் நாம் அவரை ஆராதிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவர் நம் மூலமாக ஆண்டவர் பேசுவார். நம்மை ஆமென் தேவ திட்டத்திற்கென்று அவர் பிரித்தெடுப்பார் என்பதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை ஸ்தோத்திரம் ஆமென் பர்னபாவும் சவுலும் ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட ஒரு ஆராதனை ஒரு உபவாசம் மிகுந்த ஒரு அவசியமாய் காணப்பட்டது. ஸ்தோத்திரம். எங்கே தேவனுடைய பிள்ளைகள் கூடி தேவனை ஆராதிக்கிறார்களோ அங்கே ஒரு பிரித்தெடுக்கிற ஒரு ஸ்தோத்திரம் ஆமேன் அதிசயமான தேவ கிருபை வெளிப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த இந்த கடைசி நாட்களிலே அநேகர் ஆராதனையை ஆமென் அலட்சியமாக்கி அதை நிர்விசாரமாய் நினைத்து கொண்டு ஓடுகிறார்கள். ஆனால் கர்த்தருக்கு நாம் கொடுக்க வேண்டிய அந்த ஆராதனை பகுதியை ஆமென் நாம் கர்த்தருக்காக நாம் கொடுத்து தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது அதனால் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் ஆமென் அநேகமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே ஒருவேளை நாமும் கூட ஆமென் ஆராதனை பகுதிகளுக்கு நேராய் கடந்து செல்ல கூடாதபடிக்கு பலவிதமாக நாம் தடைப்பட்டு இருப்போமானால் இந்த நாட்களில் தடைகள் எல்லாம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அது முற்றிலுமாய் அது கடந்து போகும்படியாக ஆமென் உண்மையான தெய்வத்தை ஆராதித்து உயர்த்தும்படியான நன்மைகளை தேவன் நமக்கு கட்டளையிடும்படியாக இந்த நாட்களில் தேவனுடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுக்க ஸ்தோத்திரம் நாம் ஆமென் ஆயத்தப்படுவோமாக. கர்த்தர் நிச்சயமாகவே நம் ஒவ்வொருவரையும் ஆராதனை மூலமாய் நம்மை விடுதலையோடு நம்மை நடத்துவார் ஆமென் ஸ்தோத்திரம் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லை. ஸ்தோத்திரம். மோசே என்கிற தேவனுடைய மனிதனுடைய காலத்திலும் கூட ஆமென் ஸ்தோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களை அவருக்கு சொந்தமான அவருடைய பிள்ளைகளை ஆமென் ஆராதிக்க விடாதபடிக்கு பார்வோன் ஸ்தோத்திரம் தடை பண்ணின நாட்களிலும் கூட ஹல்லேலூயா மோசே ஆமென் தெளிவாக சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஜனங்களை ஆராதிக்க போகவிட வேண்டும் என்று சொல்லி யாத்திராகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை திருப்பிக் கொள்ளும் போது ஸ்தோத்திரம் பார்வோன் ஆமென் சொல்லுகிறார், எத்தனையோ அற்புதங்களும் அடையாளங்களையும் ஆண்டவராகிய தேவன் அவர்கள் மத்தியிலே செய்த போதிலும் பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் தாமே கடினப்படுத்தினார். காரணம், அநேக அதிசயங்களை அநேக அடையாளங்களை அற்புதங்களை அவன் காண வேண்டும் என்பதற்காக பார்வோனின் இருதயத்தை தேவன் தாமே கடினப்படுத்தினார். ஸ்தோத்திரம். ஆனாலும் மோசே என்கிற தேவ மனிதனை ஆமென் கடின இருதயம் கொண்ட பார்வோனிடத்திலே கர்த்தரே அனுப்புகிறார். ஸ்தோத்திரம். ஆனாலும் சடைப்பில்லாமல் தேவனுடைய மனிதன் ஆமென் கடந்து போகும்போது ஸ்தோத்திரம் அங்கே பார்வோன் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஆராதனை செய்ய நீங்கள் போங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். ஆனால் மிருக ஜீவன்கள் மாத்திரம் ஆடு மாடுகள் எல்லாம் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்களோடு கூட வரலாம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் மோசே என்கிற தேவனுடைய மனிதன் பார்வோனிடத்திலே ஸ்தோத்திரம் பிரதியுத்தரமாய் பேசி கொண்டிருக்கிறார். அப்படி அல்ல, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் மிருக ஜீவன்களும் ஆமென் எங்கள் கர்த்தருக்கு பலியிடும்படியாய் ஆமென் அவைகளும் எங்களோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தருக்கு ஆராதனை செய்வது எவ்வளவு ஒரு ஆமென் ஆசீர்வாதமான ஒரு காரியம். நாம் கர்த்தருக்கு உண்மையாய் நாம் ஆராதனை செய்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய பட்சமாய் இருந்து நமக்காக சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்து முடிப்பார். ஹல்லேலூயா.
ஆமை ஸ்தோத்திரம், ஆமென். தேவனுக்கு ஆராதனை செய்கிற பிள்ளைகள் தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறாங்க, தேவனிடத்திலே உறவாடுகிறாங்க, தேவனோடு ஐக்கியம் கொள்ளுகிறாங்க. ஆகவே ஸ்தோத்திரம், ஆராதனை என்பது அவரோடு கூட நாம் ஸ்தோத்திரம் இணைந்து ஆமை செடியாகிய எமக்கு இயேசு கிறிஸ்துவோடு கூட ஆமென் கொடியாகிய நாம் இணைந்து நாம் தேவனை நாம் மகிமைப்படுத்தும் போது ஆமென் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், அவர் மூலமாய் கிடைக்கிற ஒவ்வொரு ஆமை ஸ்தோத்திரம் ஆமென் நன்மைகளும் ஒவ்வொரு ஆமை ஸ்தோத்திரம் ஆசீர்வாதமான காரியங்களும் நம்மை தேடி கடந்து வருகிறது. ஸ்தோத்திரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமென் புதிய நியமத்தில் வாசிக்கும் போது லூக்கா சுவிசேஷம் அவருடைய இரண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது நாம் எல்லாருக்கும் தெரிந்த அருமையான ஒரு சகோதரி ஸ்தோத்திரம், ஒரு அருமையான ஒரு அம்மா, பானுவேலின் குமாரத்தி ஆகிய அன்னாள் எண்பத்தி நாலு வயதிலும் அவங்க தேவாலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு ஸ்தோத்திரம், ஆமேன், ஹல்லேலூயா. இந்த அருமையான அம்மாவை நினைக்கும் போது ஒரு சந்தோஷமா இருக்குது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஆமென் இந்த சந்தோஷத்தை காண முடியல. ஆனால் இந்த அருமையான தாயாரை பார்க்கும்போது தேவாலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு இரவும் பகலும். Praise the Lord, ஹல்லேலூயா. எத்தனை சந்தோஷம், ஆமென். அவ்வளவு தூரம் ஆண்டவர் மேல் அவங்களுக்கு அன்பு, ஆராதனையில் அவ்வளவு தூரம் ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் ஆர்வம், விருப்பம், அந்த வாஞ்சை அவர்களுக்குள் இருந்தபடினால் இரவும் பகலும் தேவாலயத்திட்டு நீங்காதபடிக்கு என்ன செய்கிறாங்க? எப்பொழுதும் உபவசித்து அவர்கள் ஆமென் ஜெபித்து ஆண்டவருக்கு ஆராதனை செய்து வருகிற போகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆமென் ஆண்டவராகிய இயேசுவை குறித்து புகழ்ந்து பேசுகிறதை நாம் காண முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி ஆயினும் ஆமென் ஸ்தோத்திரம், இந்த எருசலேம் பட்டணம் மனம் திரும்ப வேண்டும். இந்த எருசலேமுக்கு ஒரு மீட்பு உண்டாக வேண்டும். இன்று இந்த தேவனுடைய வார்த்தை கேட்கிற நமக்குள் எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட ஒரு அன்பு உருவாகி கொண்டிருக்கிறது? நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற பட்டணம், கிராமங்கள், நாங்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் தேசம் எப்படி ஆயினும் இயேசுவை அறிய வேண்டும். ஆமீன். ஒரு மனம் திரும்புதலை அடைய வேண்டும். சகல ஜனமும் அந்த ரட்சிப்பை அடைய வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்திலே பார்க்கிறோம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும், தேவனை அறிகிற அறிவை அடையும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். ரீபானாபா சந்தரபா. இயேசுவின் நாமத்தினால் என்னை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய உள்ளத்திலே ஒரு ஆர்வம் நமக்குள் வரட்டும். இந்த ஆமீன் அன்னாள் என்கிற இந்த அருமையான ஆமை சோத்திரம் சகோதரி என்ன செய்தாங்க? தேவாலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு பாருங்க, எப்பொழுதும் ஆமீன் அவர்கள் தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிற ஒரு அன்பு தாயாக காணப்பட்டாங்க.
ஆமென். ஜெபம், உபவாசம், ஆராதனை, ஆமென், ஆண்டவரை துதிக்கிறது, புகழ்ந்து பேசுகிறது, இவங்க இவர் இதுதான் இவருடைய ஸ்தோத்திரம் வேலையாய் காணப்பட்டது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து ஆமென் ஆண்டவருக்கு ஆராதனை செய்வதில் அவ்வளவு ஒரு நாட்டம் உள்ளவர் அருமையான அம்மாவாய் காணப்பட்டார்கள். ஸ்தோத்திரம். ஆமென். இவங்க மூலமாய் எருசலேம் பட்டணத்துக்கு ஒரு பெரிய ஒரு மீட்பு ஆமீன் கடந்து வந்தது. இன்றைக்கு இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்திலும் கூட நம்முடைய பிள்ளைகள் இன்னும் அந்த ரட்சிப்பை அடையலை, இன்னும் மனம் திரும்பத்தில் காண முடியலை, இன்னும் நம்முடைய முழு குடும்பமும் அந்த சந்தோஷத்துக்குள் அந்த தெய்வீக அன்பிற்குள் வராதபடி இருக்கிறபடினால் இன்றைக்கு பல அநேக மக்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகல் காலம் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஆமென் ஸ்தோத்திரம் யாருக்காக நாம் ஜெபிக்க தேவ சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்கிறோமோ இன்றைக்கு அர்ப்பணத்தோடு ஜெபிங்க. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நாம் ஜெபிக்கும் போது ஆமென் நம்முடைய சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுவார். ஸ்தோத்திரம். நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஆமென் கர்த்தர் ஒரு மனம் திரும்புதலுக்குள் கர்த்தர் கொண்டு வருவார். காரணம், அவர்களும் நம்மோடு கூட சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது ஆமென் ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கட்டப்பட்ட ஜனமா இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஆமென் ஒவ்வொரு பிள்ளையுடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிக்க அது வல்லமையுள்ளதாய் காணப்படுகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆமென் ஸ்தோத்திரம் வார்த்தையின்படியாய் இந்த அருமையான அம்மா மூலமாய் ஒரு எருசலேம் பட்டணமே ஒரு மீட்புக்குள்ளாய் கடந்து வந்தது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் வசிக்கிற கிராமங்கள், பட்டணங்கள், ஆமீன் எல்லா தேசத்தின் ஆமீன் ஒவ்வொரு பாகங்களையும் ஆண்டவர் சந்திப்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற்றுவார். நாம் ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய குடும்பங்களுக்குள் பெரிய மாற்றங்கள் கடந்து வரும். நாமே அவர்களும் தேவனை ஆராதிக்கிறவர்களாக கர்த்தர் மாற்றுவாராக. மனம் கலங்கி கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உண்மையை சொல்லுகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வார்த்தை மாறாதது. இந்த வார்த்தை விசுவாசிக்கிற உங்கள் ஜீவியத்தில் ஆண்டவர் பெரிய வித்தியாசத்தை ஆண்டவர் கொண்டு வரப்போகிறார். காரணம் ஸ்தோத்திரம், நம் குடும்பமாய் கர்த்தரை ஆராதிக்க நம்முடைய பட்டணம், நம்முடைய கிராமங்கள், நம்முடைய தேசம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் ஆண்டவர் இரக்கம் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. ஆகவே ஆராதனை ஸ்தோத்திரம் நம்மை விடுவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆமென். தேவ சமூகத்தில் தேவ பிள்ளைகளோடு கூடி நாம் ஆராதிக்கிற இந்த ஆராதனையுடைய விடுதலை ஆமென் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஹalleluya, ஆமென், ஸ்தோத்திரம், விடுவிக்கிறதாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் பெரிய பெரிய ஆமென் மாற்றங்களை கொண்டு வருகிறதாய் இருக்கிறது. ஆமென், எந்த விதத்திலும் ஒரு மாற்றத்தை காண முடியவில்லை என்று சொல்லி கலங்கி திகைத்து நடுங்கி கொண்டிருக்கிற ஆமென் நம்முடைய ஜீவிதங்களில் கர்த்தர் மாபெரும் சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்க பொறுமைக்காய் ஆமென் ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமாக. தானியேலுடைய புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் ஆமென் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிக்கும் போது ஸ்தோத்திரம் அங்கே இவ்விதமாய் பாருங்க சொல்லுகிறார்கள். ஆமென், பதினேழாவது வசனத்திலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மூன்று வாலிபர்கள் என்ன சொல்லுகிறாங்க? ஸ்தோத்திரம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஹalleluya, ஆமென். நாங்கள் விடுவிக்காமற் போனாலும் ஸ்தோத்திரம் உம்முடைய நீர் உருவாக்கின ஆமென் இந்த தேவர்களுக்கு நாங்கள் ஆராதனை செய்வதில்லை. ஹalleluya, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். ஆமே, எங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனை ஆராதிப்பதனால அநேக காரியத்தில் ஆமே அநேக சூழ்நிலையில கர்த்தர் நம்மை விடுதலையோடு நடத்தி வந்திருக்கிறாரே. நன்றி சொல்லுமா? எத்தனையோ சூழ்நிலையின் மத்தியிலும் எவ்வளவோ இக்கட்டான வேளையிலும் அவரை நாம் ஆராதித்த நிமித்தமாக நாம் எத்தனையோ முறை நாம் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா, தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா? அந்த தேவன் இன்னமும் நம்மை தப்புவிக்க வல்லவராகவே இருக்கிறார். இந்த வாலிபர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். ஓ ஹalleluya, கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. ஆமென். எப்படிப்பட்ட நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் நாம் உண்மையாய் ஆண்டவரை ஆராதிப்போம் என்று சொன்னால், உண்மையாய் அவருடைய நாமத்திற்கு நாம் மகிமை செலுத்துவோம் என்று சொன்னால், ஆமென், நாம் ஆராதிக்கிற ஆராதனை மூலமாய் மெய்யான ஒரு சந்தோஷத்தையும் விடுதலையும் கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு கொடுப்பாராக. மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் இயேசு தாமே எல்லா ஆமே ஆமே நெருக்கத்திலிருந்தும் உங்களை மகா பெரிய விசாலமான பாதையிலே உங்களை அழைத்து செல்ல இந்த ஆராதனை உங்களுக்கு விடுதலையாய் மாறி கொண்டிருக்கிறது. In the name of Jesus. இந்த மூன்று பேரும் ஆமென் ஸ்தோத்திரம் அக்கினிக்கு இரையாகாதபடி, அந்த அக்கினியுடைய மணம் கூட அவர்கள் மேல் வீசாதபடிக்கு ஆமென் ஸ்தோத்திரம் விடுதலையோடு கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் சொன்ன விசுவாச வார்த்தை, இவர்கள் தேவனை உண்மையாய் ஆராதித்த அந்த ஆராதனுடைய ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் அந்த மேன்மை தான் விடுதலைக்கு ஏதுவாய் காணப்பட்டது. ஹalleluya, ஆமென். அக்கினிக்கு பயப்படல, ஆமென் ராஜாவுடைய வார்த்தைக்கு பயப்படல, இந்த உலகத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு பயப்படல, ராஜா போட்ட கட்டளைக்கு அவர்கள் அஞ்சல்ல. ஆனாலும் கர்த்தரை விசுவாசித்து ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர் என்பதை அவர்கள் நிச்சயமாய் முழுமையாய் நம்பி அந்த அக்கினி சூளைக்குள் இறங்கின போது அங்கே ஹல்லேலூயா கர்த்தர் தம்முடைய தாசனை அனுப்பி அந்த இடத்திலே விடுதலை செய்தாரே. அதே அன்புதான் இந்த பகல் காலம் உங்கள் மேலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் ஜீவன் இருக்கிற வரையிலும் உம்மை ஆராதிப்பேன் என்று சொல்லி எத்தனை பேர் நீங்க சொல்ல போகிறீங்க? அதே தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலும் ஆமென் தரியு ராஜா கேட்கிறாரு. ஆமென் தானியேலை பார்த்து சிங்க கபில தூக்கி போட்டாச்சு, ஆனாலும் ஹல்லேலூயா ராஜா கேட்கிறார், ஸ்தோத்திரம் தானியேலே, ஆமென் ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ ஆராதிக்கிற உன் தேவன் ஆமேன் உன்னை தப்புவித்தாரா? ஹல்லேலூயா. நீ ஆராதிக்கிற ஸ்தோத்திரம் அந்த ஜீவனுள்ள தேவன் உன்னை தப்புவித்தாரா என்று கேட்கிறார். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறாரா, ஆம் ராஜாவே, ஆமே நான் ஆராதிக்கிற தேவன் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தவில்லை. ஆமே சிங்கக்கபியில் எத்தனை சிங்கங்கள் அந்த நாட்களில் இருந்ததோ, ஆமேன் ஸ்தோத்திரம், ஒருவேளை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எத்தனை சிங்கம் அதற்குள் இருந்தாலும் எல்லா சிங்கத்தினுடைய ஆமேன் வாயை கட்டி போட்டு தானியேலை ஸ்தோத்திரம் விடுதலையோடு வெளியே கொண்டு வந்த நம்முடைய ஆமேன் ஆராதனைக்குரிய தெய்வம் இந்த நாட்களுடைய மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவரை நாட்கள் எங்களை ஆராதிக்கிற இந்த ஆராதனை வெறுமையாய் போவதில்லை. தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போடு ஆமேன் ஸ்தோத்திரம் தேவ பக்தர்கள் இந்த ஸ்தோத்திரம் சத்தியத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் எங்கெல்லாம் தேவனுக்கு உண்மையாய் ஆராதனை செய்தார்களோ அந்த இடத்திலெல்லாம் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது, கர்த்தருடைய பாதுகாப்பு வெளிப்பட்டது, கர்த்தருடைய பரிசுத்த புயம் அவர்களுக்காக இறங்கினது. தேவ தம்முடைய தாசரை அனுப்பினார், தம்முடைய தூதர்களை அனுப்பினார். ஆமீன் ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆமீன் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவரை உண்மையாய் சேவித்து அவரை தொழுது கொள்கிற ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆமென் நீதியின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது. ஏசாயா நாற்பத்தொன்று பத்துல ஆமே நாம் வாசிக்கிறது போல, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன்னுடைய தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன். தீச்சூளையாயிருந்தாலும் சிங்கக்கபியாயிருந்தாலும் பெரும் தண்ணீராயிருந்தாலும் ஆமீன் பெரிய ஆறுகளாயிருந்தாலும் கடக்கக்கூடாத எல்லைகளாயிருந்தாலும் நம்மை தப்பி போக பண்ண கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதிக்கிற ஆராதனை ஆமீன் நம்மை விடுவிக்கிறதா இருக்கிறது. சந்தோஷமாய் நாம் யாவரும் ஒரு அல்லேலூயா முழக்கத்தோடு ஹல்லேலூயா, நம்மை விடுவிக்கிற தேவன் நம்முடைய மத்தியில் இருக்கிறார். இந்த ஆராதனை ஸ்தோத்திரம் தேவனுடைய கரத்தில் நாம் கொடுத்து, ஆண்டவர் என் ஜீவன் இருக்கிற நாளெல்லாம் உம்மையே நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே. உம்மை நான் ஆராதிப்பதனால என் வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாள் நான் விடுவிக்கப்பட்டு கொண்டிருப்பேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து கொண்டே இருப்பார் என்று சொல்லி முழு நிச்சயமாக நம்பி தெய்வ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாய் நம் ஒவ்வொருவனையும் ஆசீர்வதித்து நம்மை சகல நன்மையினாலும் நம்மை நிரப்பி நம்மை நடத்துவாராக. தேவனுடைய கரத்தில் விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆராதிப்பான் நமக்கு காரணம் உண்டு, கைகொட்டி பாடானேറെ காரணமுண்டு. ஆமே. ஆராதிப்பான் நமக்கு காரணமுண்டு, கைகொட்டி பாடானேറെ காரணമുണ്ട്. அல்லேலூயா, அல்லேலூயா, നമ്മുടെ യേശു ജീവിക്കുന്നു. ഓ ഹല്ലേലൂയാ, ഹല്ലേലൂയാ, നമ്മുടെ യേശു ജീവിക്കുന്നു. ഉന്നത വിളിയാ വിളിച്ചു എന്നെ, ചോദിച്ചതോരുള്ളിൽ പോലും നിനച്ചതെല്ലാം. ഉന്നത വിളിയാൽ വിളിച്ചു എന്നെ, ചോദിച്ചതോ ഉള്ളിൽ പോൽ നിനച്ചതെല്ലാം. ദയതോന്നി എൻ്റെ മേൽ ചൊരിഞ്ഞതല്ലോ, ആയുസെല്ലാം നിനക്കായി നൽകിടുന്നു. ദയതോന്നി എൻ്റെ മേൽ ചൊരിഞ്ഞ ആമേൻ, ആയുസെല്ലാം നിനക്കായി നൽകിടുന്നു. ഹല്ലേലൂയാ, ഹല്ലേലൂയാ, നമ്മുടെ യേശു ജീവിക്കുന്നു. ആമേൻ. ഹല്ലേലൂയാ, ഹല്ലേലൂയാ, നമ്മുടെ യേശു ജീവിക്കുന്നു. ഉറ്റോരും കൂടെയോർ തള്ളിക്കളഞ്ഞു, കുറ്റം മാത്രം പറഞ്ഞു രസിച്ചപ്പോഴും. ഉറ്റോരും കൂടെയോർ തള്ളിക്കളഞ്ഞു, കുറ്റം മാത്രം പറഞ്ഞു രസിച്ചപ്പോഴും. ആമേൻ, നീ മാത്രമാണെന്നെ ഉയർത്തിയത്. സന്തോഷത്തോടെ ഞാൻ ആരാധിക്കുന്നു. നീ മാത്രമാണെന്നെ ഉയർത്തിയത്. സന്തോഷത്തോടെ ഞാൻ ആരാ ചൊല്ലുവോം, നീ മാത്രമാണെന്നെ ഉയർത്തിയത്. സന്തോഷത്തോടെ ഞാൻ ആരാധിക്കുന്നു. ഹല്ലേലൂയാ, ഹല്ലേലൂയാ, നമ്മുടെ യേശു ജീവിക്കുന്നു.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மோடு യേശു ജീവിക്കുന്നു, நம்மோடு യേശു ജീവിക്കുന്നു. ஹல்லேலூயா. இயேசுவே ஆராதனைக்கு உரியவரும் ஆராதிக்கப்படத்தக்கவரும் சகல ஜனங்களாலும் ஆராதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவருமான எங்கள் பரிசுத்தமுள்ள தெய்வத்தை எங்கள் நாட்களை ஆராதித்து உயர்த்தும்படியா ஓ ஷபரதுடமி கபலப ஆராதனையினுடைய ஆண்டவரை மேன்மையான விடுதலைகளை சுதந்தரித்துக் கொள்ளும்படியா நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை நீர் இரக்கம் பாராட்டுவீராக. நன்மைகள் ஆண்டவரை அப்பா கொடுக்கிறவர். ஆமென், ஸ்தோத்திரம். கிருபைகளை பொழிகிற தெய்வம் தம்முடைய பிள்ளை இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு மெய்யான ஒரு அற்புதம் ஆமென் நம்முடைய பிள்ளைகளுக்குள் ஆண்டவர் கட்டளையிடுவீராக ராஜா. எல்லா வியாதிகளும் ஆண்டவரை வேதனைகளும் ஆண்டவரை பட மன போராட்டங்களும் இயேசுவின் நாமத்திலே மறைந்து போகட்டும். ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டு நாட்கள்ல ஒரு மெய்யான சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கிறமைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. மாறாத இயேசுனுடைய ஆமென் ஹல்லேலூயா சகல ஆசீர்வாதங்களும் நம்முடைய பிள்ளைகள் நிறைவாய் பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நேரத்தில் ஆண்டவரே அப்பா மறைவாய் காணப்படுகிற ஆமென் சில போராட்டங்களை என் தேவன் நம்முடைய பிள்ளைடைய வாழ்வில் இருந்து நீக்கி போடுகிறமைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ரீ பாபா சந்தா ரபௌட்டாலபா ஹல்லேலூயா. ஆவி ஆத்ம சரீரத்திற்குள் ஆண்டவரே நீர் கொடுக்கிற விடுதலை நம்முடைய பிள்ளைகளுக்குள் இப்போது இறங்குகிறமைக்காய் நன்றி சொல்லுகிற ராஜா. விடுவிக்கப்பட்டவர்களாய் நம்முடைய மக்களை சாட்சியாய் நீ நிறுத்துகிற அன்பிற்காய் கோடி நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும் பெரிய காரியங்களை செய்யும். இப்படி நாம மட்டும் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.